சிடியை அவர்கள் அஹ், வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த சிடியை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள் முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள் மக்கள் மத்தியில் நல்லதொரு ஊழியத்தை அவர் செய்து வருகிறார். இன்றைய நாட்களில் இஸ்லாமிய மக்கள் பல கேள்விகளை கிறிஸ்துவனை பார்த்து கேட்கிறார்கள். கிறிஸ்தவர்களுக்கு அதற்கு பதில் தெரியாதபடியினாலே அவர்கள் அதற்கு சரியான பதிலை சொல்ல முடியாதபடி திகைக்கிறார்கள். அதை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு அநேக இஸ்லாமிய மக்கள் கிறிஸ்துவ மக்களை இஸ்லாமியர்களாக மாற்றிக்கொண்டு வருகிறார்கள். சத்தியத்தை அறியாத, உபதேசத்தை அறியாத, வேதத்தின் ஆழங்களை தெரியாத அநேக கிறிஸ்துவ மக்களுக்கு குரான் தான் சத்தியம், குரான் தான் நல்லது, குரானில் தான் எல்லா சத்தியங்களும் இருக்கிறது, பைபிள் பொய், பைபிள் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை என்று சொல்லி அநேகரை திசை திருப்புகிறார்கள். ஆகவே அந்த இஸ்லாமிய மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், இஸ்லாமிய மக்கள் வேதாகமத்தை குறித்து சொல்லக்கூடிய தவறுகள், பொய் பிரச்சாரங்கள், அதையெல்லாம் முறியடிக்க சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள் பல மணி நேரங்கள் குரானை ஆராய்ச்சி செய்து, குரானை வேதத்தை ஒப்பிட்டு பார்த்து, குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் என்ன, குரானின் தவறுகள் என்ன, வேதாகமம் அவர் குரான் மக்கள் இஸ்லாமியர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வேதத்தின் பதில் என்ன, அவை வேதம் பொய்யல்ல, நம்முடைய சத்திய வேதம் நிச்சயம் சத்தியம், அதில் ஒரு தவறும் இல்லை, அதில் ஒரு குறையும் இல்லை, குறைவற்ற நிறைவான பரிசுத்த வேதாகமம் நல்ல- நல்லது என்று சொல்லி இஸ்லாமியர்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் சரியான விளக்கங்களை அளித்து வருகிறார்கள். ஆகவே அவர்கள் இப்பொழுது புதியதாக ஒரு டிவிடியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே இதில் டாக்டர் ஜாகிர் நாயக் என்கிற ம என்கிற இஸ்லாமிய மதகுருவை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அடிக்கடி பேப்பரில் வருகிறார். டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்கள் பரிசுத்த வேதாகமத்தை குறித்து பல விதமான கேள்விகளை கேட்டு பல தர்க்கங்களை செய்கிறார்கள். அவர் இந்த கேள்விக்கு சொல்ல முடியுமா பதில், இந்த கேள்வி பதில் சொல்ல முடியுமா என்று ஜாகிர் நாயக் பல கேள்விகளை கேட்கிறார். அவர் கேட்கிற ஜாகிர் நாயக் கேட்கிற அத்தனை கேள்விகளுக்கும் சோ வெங்கடேஷ் வேதத்தின் ஆதாரத்தினாலே வேதத்தை அடிப்படையாக கொண்டு நல்ல பதில்களை கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆகவே நீங்கள் இந்த சீடியை கட்டாயம் கேட்க வேண்டும், ஒவ்வொரு கிறிஸ்துவனும் கேட்க வேண்டும். விசேஷமாய் இஸ்லாமியர்கள் அவ்விதமாய் உங்களை கேட்கிறார் என்று சொன்னால் இதை நீங்கள் கேட்டால் பல ஆதாரங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆகவே இதனுடைய விலை ஐம்பது ரூபாய். ஸோ வெங்கடேஷ் அவர்கள் இந்த ஊழியத்தை செய்கிறவர்கள். தமிழன் டெலிவிஷனிலும் எந்த நாளில் பேசுகிறீர்கள்? எவ்ரி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இரவு பத்தரையிலிருந்து பதினோரு மணி முடிய தமிழன் தொ- தொலைக்காட்சியில அவர்கள் இஸ்லாமியருக்கான பதிலை கொடுக்கிறார். இந்த சிடிக்கு நேராக, டிவிடிக்கு நேராக நம்முடைய கரங்களை உயர்த்தி நம்ம எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு இந்த அருமையான டிவிடியை உம்முடைய மகிமைக்காய் பிரதிஷ்டை செய்கிறோம். இந்த நாட்கள் அநேக இஸ்லாமிய மக்கள் ஆண்டவரே கிறிஸ்துவ மக்களை குழப்பும்படியாக பல கேள்விகளை கேட்டு அவ்விதமாய் குழப்பி விடுகிறார். விசேஷமாக இஸ்லாமிய அறிஞர் ஜாகிர் நாயக் அவர்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு எதிராக பலவிதமான கேள்வி கணக்குகளை தொடுக்கிறார்கள். உடைய மகன் வெங்கடேஷ் அவளுக்கு நீ நல்ல ஞானத்தையும் அறிவையும் தெளிவையும் தந்து அவர்கள் கேட்கிற எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதிலை வேத வசனத்தின் சார்பாக கொடுக்க நீ ஞானத்தையும் கிருபையும் தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதற்கான இந்த டிவிடியை இந்த காலையில் பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவ நாமத்தில் பிரதிஷ்டை செய்து வெளியிடுகிறோம். இது ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த சத்தியத்தை கிறிஸ்துவ மக்கள் கேட்டு விசுவாசத்தில் உறுதிப்படுவார்களாக, பலப்படுத்தப்படுவார்களாக. எதிராளிகள் கேட்கிற கேள்விகளுக்கு சரியான பதிலை அளிக்கத்தக்க விசேஷித்த தெய்வீக ஞானத்தை பெற்றுக்கொள்வார்களாக. இது நம்முடைய திருச்சபைக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவ நாமத்தினால் இதை ஆசீர்வதித்து பிரதிஷ்டை செய்து உம்முடைய மகிமைக்காய் வெளியிடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். Thank you brother Venkatesh. Amen. முதலாவது சிடியை பாஸ்டமாவுக்கும் இரண்டாவது சிடியை பாஸ்டமாவுடைய சகோதரி சகோதரி ஜோஷி அவளுக்கும் கொடுக்க அவர்கள் விரும்புகிறார்கள். அவை இரண்டு பேரும் வந்து பெற்றுக்கொள்ள அன்போடு கேட்கிறோம். ஆகவே கர்த்தர் இந்த டிவிடியை ஆசீர்வதிப்பாராக. முஸ்லீம் மத்தியிலே ஊழியம் செய்கிறவர்கள் யாராக இருந்தால் உங்களுக்கு மூன்றாவது சிடியை தர விரும்புகிறேன். முஸ்லீம் மார்க்கத்தில் ரட்சிக்கப்பட்ட அல்ல முஸ்லீம்கள் மத்தியில் ஊழியம் செய்யணும்னு சொன்னால் நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். Thank you. God bless. Williams முஸ்லீம்கள் மத்தியில் அதிகமாக ஊழியம் செய்கிறார். முஸ்லீம் பகுதியில் வாழ்கிறார். அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறார். God bless. கர்த்தருக்காய் காணிக்கை செலுத்துகிற நேரம் பாடல் குழுவினர் மேலே வரும்படியாய் கேட்கிறேன்.